சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகீர்தன். கிளிநொச்சி விவேகானந்த நகர்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கால் ஏக்கர் காணி வந்து ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது ஏ நைன் வீதியிலிருந்து சரியா ஒரு முந்நூறு முன்னூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. சுற்றி வர வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கொங்குரி தூண் போட்டு மேலே வந்து ஒரு பட்டு தகரம் வந்து அடைச்சி கீழே வந்து முள்ளு கம்பியால அடைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கேட் வந்து டபுள் கேட் போட்டிருக்கிறாங்க. இதுதான் வேலியினுடைய ஒரு அமைப்பாக இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது. நாங்கள் வந்து கிணத்துல இருந்து தொடங்குவோம். கட்டு கிணறு ஒன்று இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல தண்ணியோட இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ கோடை காலம் தான் போய்கொண்டிருக்கு. அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தண்ணி வந்து இன்னும் இருக்குது கிணத்துக்குள்ள. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு வந்து மூன்று ரூம் இருக்குது, ஹோல் கிச்சன் இருக்குது. காணி வந்து ஒரு சத்சதுர காணியாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாமரங்கள் காய்க்கக்கூடிய மாமரங்கள் இருக்குது. நல்ல சோலையாக இருக்குது. காணி கொஞ்சம் கீழே கொஞ்சம் பத்தியாக இருக்கிறதால காணியோட அமைப்பு வந்து உங்களுக்கு தெளிவில்லாமல் இருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நிழலோட தான் இந்த காணி இருக்குது. எல்லா இடங்களும் நிழல் நிழல் விழக்கூடிய மாதிரி நிறைய மரங்கள் இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐந்து மாமரங்கள்கிட்ட இருக்குது. அதே மாதிரி அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாறு டாய்லெட் இருக்குது. ஏனையன் வீதிக்கு நல்ல அருகாமையெல்லாம் இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து உறுதிக்கு வந்து பதிஞ்ச நிலையில இருக்குது. இது பொமிட்டில் இருந்த காணியாம் இப்போ வந்து உறுதிக்கு வந்து பதிஞ்சு உறுதி அடுத்தடுத்த கட்டங்களில் கொடுப்பாங்க. அந்த ஒரு சுச்சுவேஷன்லாம் இந்த காணி வந்து இருக்குது. முக்கியமாக ஒரு நல்ல ஒரு காணி தான் வந்து. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி வேலையிலும் வந்து வெளிப்பக்கத்தால் இன்னும் பூச்சி வேலையில் முடிக்காத நிலையிலான் இருக்குது வெளியில். மற்ற இந்த சைட்டில் பின்னுக்கெல்லாம் வந்து காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இதெல்லாம் இன்னும் முடிக்கல, அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ள வேண்டியிருக்குது. மற்றபடி சுற்றி வர ஒரு பக்கம் வந்து பின்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கதியாலால் தான் வேலி அடைச்சிருக்குது. மூன்று பக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தகரத்தால் அடைச்சிருக்கிறாங்க. மற்றது வந்து நிறைய மாமரங்கள் நிற்கிது பாருங்க. இதுலேயும் வந்து மூன்று மாமரம் இருக்குது, இஞ்சாலையும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாமரத்துக்கிட்ட இருக்குது. ரெண்டு மாமரம் இருக்குது முற்றத்தில். நல்ல நல்லா இருக்குது. நல்ல ஒரு அமைப்பான காணியாக இருக்குது. உண்மையாலுமே பார்க்கும்போதே உண்மையாலுமே ஆசையாக இருக்குது. நல்லா இருக்குது பாருங்க உண்மையாலுமே. இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்பையும் வந்து பார்க்கலாம். வீடு வந்து மேலே வந்து மூல கேபிள் கூரை போட்டிருக்காங்க, கேபிள் கூரை போட்டிருக்காங்க, ஓடு போட்டிருக்காங்க. மூன்று ரூம் இருக்குது. சாமியறை, சாமியறைக்கு பக்கத்தில் அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால இன்னொரு ரூம் ஒன்று இருக்குது. அதே மாதிரி அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு ரூம் ஒன்று இருக்குது. இது ரெண்டாவது ரூம். மொத்தம் மூணு ரூம் இருக்குது. கிச்சன் இருக்குது. நல்ல பெரிய வீடு தான். வீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து செய்ய வேண்டிய வேலைன்னு சொன்னால் பெயிண்ட் வேலை செய்யணும். பெயிண்டிங் வேலையெல்லாம் செய்யுது. கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் இங்கே வந்து டேமேஜ்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து சின்ன சின்ன நிலங்கள் எல்லாம் கொஞ்சம் பார்த்து டேமேஜ்கள் எல்லாம் வந்து சீர் செய்து பூசி எடுத்தீங்கன்னு சொன்னால் சட்டப்படி ஒரு காணிங்க. உண்மையாலுமே பார்க்க உங்களுக்கு தெரியுதானே. இந்த காணியோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபத்தி அஞ்சு லட்சம் சொல்றீனம். பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. நான் இதில் என்னுடைய நம்பரை தாரேன். எனக்கு நீங்கள் வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். இதே மாதிரி உங்கள்கிட்ட என் காணிகள் இருக்குன்னு சொன்னால் எங்களுக்கு நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துங்க. நாங்கள் வந்து விளம்பரம் செய்து உங்களுடைய காணிகளை வந்து விற்பனை செய்து தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஓகே என்ன முக்கியமாக மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.